எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வாழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். 18/11/2025 செவ்வாய்க்கிழமை, தட்சிணாயனம், விஸ்வாவசு வருடம், கார்த்திகை மாதம் 2ஆம் நாள், சிவராத்திரி இன்று. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் 9 மணி முதல் காலை 10:30 வரை. இன்றைய திதி சதுர்த்தி சதுர்த்ததி திதி. இன்றைய யோகம் 9:38 வரை ஆயுஷ்மான், பின்பு சௌபாகிய நாம யோகம். இன்றைய கரணம் பத்திரை. இன்றைய நட்சத்திரம் சுவாதி. சந்திராசிரம நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரம். மீனராசிக்கு சந்திராசிரமம் இன்று. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் சந்திரன் சுக்கிரன், விருச்சிகத்தில் சூரியன் புதன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. தொடர் நட்சத்திர வரிசையில் சுவாதி நட்சத்திரம் எதை இயக்கலாம்? விசாக நட்சத்திரத்தை இயக்கணும். ரெண்டாவது நட்சத்திரம் அதுதானே. விசாகனா என்ன? விசாகனா குரு, குரு வழிபாடு. பாருங்க, ராகவேந்திரர், மகான்கள், இது போன்ற நல்ல நல்ல ஒரு வழியை கொடுக்கின்ற அமைப்புகளில் பயணம் செய்தால் வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். இந்த நாளில் இதை செய்து வெற்றி பெறுங்கள். உங்களுக்கான விஷயம் இது மட்டும்தான். இதை நீங்க செய்யும் போது வாழ்க்கையில அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும், ஏற்றங்களும் மாற்றங்களும் சந்திக்கலாம். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேன்மை பொருந்திய மேஷராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாள். மகிழ்ச்சி வெள்ளம் கரை புரண்டு ஓடக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதாவது எல்லா விஷயத்துக்குள்ளேயும் இன்வால்வ் ஆகி அதில் ஜெயிக்கணும்னு நினைப்பீங்க இல்லையா, அது இன்னைக்கு நடக்கும். இந்த நாளில் உங்களுக்கு தேவையான வெற்றியும் பாராட்டும் கிடைத்தே தீரும். வாழ்த்துக்கள்.
ரிஷபராசி என்பவர்கள், ரிஷபத்தை பொறுத்த மட்டும் எல்லா விதமான நேர்த்தையான நேர்மையான ஆசைகள் நிறைவேறும். அப்படி ஒரு மனப்பாங்கு இன்றைய நாளில் இருக்கிறது. வெற்றியும் மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும் அளவிட முடியாத அளவுக்கு இன்னைக்கு நடக்கும். ஆனா ஒரு சில விஷயம் கவனமா இருங்க. வார்த்தையில நீங்க மிக கவனமா இருங்க, பயணத்திலையும் கவனமா இருங்க. எல்லாமே சிறப்பான நாள் இன்று உங்களுக்கு. மிதுன ராசி என்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பு, மகிழ்ச்சி, கொண்டாட்டங்கள் எல்லாமே இருக்கு. ஆனா ஒரு சில மாற்றங்கள் தேவை. எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு விஷயம் போயிருக்கோம், அது நடக்க முடியாம இருக்கு, வரல அப்படின்னும் போது திரும்ப மெனக்கிட்டு நம்ம அது அடுத்த விஷயத்துக்குள்ள கொண்டு போனாதான் நடக்கும். சொல்லிட்டு வந்துட்டு அது வந்துருன்னா வராது. வரலையா அடுத்து நீங்க நேரடி பிரயோகம் பண்ணீங்கன்னா உங்களோட வெற்றிகள் கண்கூடாக பார்க்கலாம். இன்னைக்கு கடகராசி என்பவர்கள் பார்க்கும்போது கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான பாக்கியங்கள் உண்டு, அமைப்புகள் உண்டு, உதவிகள் கிடைக்கும். நிறைய விஷயங்கள் வந்து வெளியிலிருந்து கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நாளில் இருக்கிறது. வாழ்த்துக்கள். சிம்மராசி என்பவர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான அமைப்புகள் உண்டு, மகிழ்ச்சி உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, எல்லா நற்பலன்களும் நடக்கும், எல்லா விதமான வாய்ப்பும் கிடைக்கும். புரியுதுங்க? ஒரு சுகம்னாலும் சுகத்தை தேடி போற அமைப்பு, ஒரு பயணனாலும் பயணத்தால் நன்மை, தெய்வீக வழிபாடும் என்ற அமைப்பு. சிம்மத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சிவராத்திரி, சிவன் வழிபாடு நல்லா போய் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒன்றிணைந்து ஒருங்கே செய்யக்கூடிய அமைப்பு இந்த நாள் இருக்கிறதுனால் வெற்றியும் மகிழ்ச்சியும் உண்டு. வாழ்த்துக்கள். கன்னிராசி என்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால் வந்து கன்னி கிட்ட ஒரே வீக்னஸ் பாயிண்ட் அன்பு. அன்பு காட்டினால் போதும், வேற எதுவுமே அவங்களுக்கு தேவையில்லை அமைப்பு தான் இருக்காங்க. அந்த மாதிரி அன்பு காட்டி வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள், வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். துலாம் ராசி என்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சி உண்டு, ஆதரவு கரம் கிடைக்கும். சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை, ராசி அதிபதியோடு மனதுக்காரகன், மனதுக்காரகன் எடுத்துக்கிறத விடவும் நமக்கு தொழில் ஸ்தானாதிபதியாகவும் வராரு. பாருங்க, வேலை அமைப்பை விடவும் தொழில் நன்றா இருந்தா எல்லாமே நல்லா இருக்கும்ல, ஆதரவு கரம் கிடைக்கும். இந்த நாள் ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. விருச்சிக ராசி என்பவர்கள், விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் சிறப்பு. சூரியன் புதன் சேர்க்கை, சூரிய புதாதித்ய யோகமாக செயல்படும். செவ்வாயும் அங்க இருக்கிறது. அப்ப இன்னும் உங்களை வேகப்படுத்தி வேகப்படுத்தி வெற்றி அடைய வைக்கக்கூடிய நாள் இந்த நாள் உங்களுக்கு.
தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள் தான். மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. எல்லா வகையிலும் ஏற்றமும் மாற்றமும் கிடைக்கும். தினம் தினம் அனுதினம் அது தினம் தினம் பலன்களை அதிகமாக கூட்டி கொடுக்கின்ற கிரக சேர்க்கைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனால் இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாள் இன்று உங்களுக்கு. மகர ராசி என்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பு மகிழ்ச்சி உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, மன நிம்மதி உண்டு. நமக்கு எது இருந்தாலும் மன நிம்மதி வேணும்னு நினைக்கிறீங்களா? அது கண்டிப்பா உங்களை வந்து சேரும். இந்த நாள் வந்து சிறப்பான விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. வாழ்த்துக்கள். கும்பராசி என்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். எப்படி மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. இந்த ராகு பிளஸ் வந்து தேவையற்ற கிரகத்தின் சேர்க்கை, தடை தாமதங்கள் ஏற்படும். தடையை பார்த்து ஒதுங்குறவங்க நீங்க எல்லாம் இருந்தாலுமே தடை நடக்கும். அதுல நீங்க எவ்வளவு தூரம் மேட்டு வரீங்களோ அவ்வளவு தூரம் ஜெயிக்க முடியும் இந்த நாள். ஏன்னா சந்திராஷ்டமம் முடிஞ்சிச்சு, அதை பத்தி முக்கியம் இல்லை. இருந்தாலும் புரியுதுங்களா? இருந்தாலும் நாம என்ன செய்யறோம்னு செஞ்சீங்கன்னா இந்த நாள் வந்து சிறப்பும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள் கிடையாது. சந்திராஷ்டமம் இருக்குது, ஏற்கனவே ப்ரெஷர் பார்ட்டி. நீங்க எல்லாருமே எந்த வயதினராக இருந்தாலுமே மீனத்தை பொறுத்து சிறு வயதுல இருந்தா கூட டென்ஷனாக தான் சாப்பிடாம கூட போயிருவீங்க இந்த நாள்ல. அந்த அளவுக்கு ஒரு டென்ஷன் பேர் வழியா இருக்கிறீங்க. இந்த நாள் சுகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சற்று பொறுமை நிதானமும் இருந்தால் போதும். சிவ வழிபாடு மேற்கொள்ளுங்க. இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் கொண்டு போய் விட்டுரும். இந்த நாளை வந்து அவ்வளவு சிறப்பானதா மாத்திக்கும். இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வாழ்த்துக்கள்.